ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோங்க. அதுதான் ஜல நட்சத்திரங்கள். தண்ணீர் இல்லாம வாழ்க்கையே சாத்தியம் கிடையாதுங்க. அதே மாதிரி ஜோதிடத்திலையும் தண்ணீர் ஒரு பெரிய சக்தி தான். தண்ணீரின் இயல்பு ஓடிக்கொண்டே இருப்பதுங்க. ஒரு வடிவம் இல்லாமல் பாத்திரத்தின் வடிவம் எடுப்பது, சற்று நிலையற்ற தன்மை எல்லாம் சில நட்சத்திரங்களோட தொடர்புடையதுதான். அதைத்தான் நாம ஜல நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்றோங்க. ஜோதிடத்துல மொத்தம் 12 ஜல நட்சத்திரங்கள் இருக்கு. ரோகினி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம் ஆகிய 12 நட்சத்திரங்களும் ஜல நட்சத்திரங்கள் தான். இந்த நட்சத்திரங்கள் தண்ணீரோட நேரடி தொடர்பு கொண்டது. அதனாலதான் இந்த நட்சத்திரத்தில் நீங்க கிணறு தோன்றதுக்கோ, போர்வெல் போடுவதற்கோ, விவசாய பணிகள் ஆரம்பம் செய்வதற்கோ இந்த நட்சத்திர நாட்கள் ரொம்பவே நல்ல நாட்கள்ங்க. ஏன்னா அந்த நாள்ல பூமிக்கடியில் வேலை செஞ்சோம் அப்படின்னா தண்ணீர் சீக்கிரமா கிடைக்கும், நீண்ட நாளும் அந்த தண்ணி நிற்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்போ ஜல நட்சத்திரங்கள் ஜாதகத்துல எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, உங்க ஜாதகத்துல லக்னம் அல்லது லக்னாதிபதி இந்த ஜல நட்சத்திரங்களில் இருந்தா அந்த மனிதருக்கு மனசு ஒரே இடத்துல நிலையா நிக்காதுங்க. எப்போதுமே அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு குழப்பமாவே இருப்பாங்க. ஒரு வேலையிலையும் நீண்ட நாள் நிலைக்காம அடிக்கடி மாற்றத்தை தேடுவாங்க. அதே மாதிரி உங்க ஜாதகத்தில் நான்காம் அதிபதி ஜல நட்சத்திரத்தில் இருந்தா வீடு, நிலம், வாகனம் மாதிரி சொத்துக்களில் அடிக்கடி பிரச்சனை வருங்க. இல்லாட்டி சொத்துக்கள் கைமாறும், இல்லைன்னா நீண்ட நாள் நிக்காது. அதனால பெரும்பாலும் இப்படி இருக்கிறவங்க பேர்ல சொத்து வாங்காம இருக்கிறது நல்லது. மனைவி அல்லது பிள்ளைகள் பேர்ல வாங்கலாங்க. ஆனா இதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மற்ற கிரகங்களின் நிலை நல்லா இருந்தா இந்த சவால்களை சமாளிக்கலாங்க. சுருக்கமா சொன்னா ஜல நட்சத்திரங்கள் பூமிக்கு தண்ணீரை தரும் புண்ணிய நட்சத்திரங்கள். ஆனா ஜாதகத்துல சில இடங்கள்ல வந்துட்டா மனசு நிலையற்றதா இருப்பது, சொத்து நிலைக்காதது மாதிரி சின்ன சின்ன சவால்களை கொடுக்கும். அதனால வாழ்க்கையில முடிவுகளை எடுக்கும் போது ஜோதிடத்துல இந்த ஜல நட்சத்திரங்களை நீங்க கவனத்துல எடுத்துக்கணுங்க. தண்ணீர் எப்போ வாழ்வுக்கு உயிர் தந்ததோ அதே மாதிரி ஜல நட்சத்திரங்களும் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருது. ஓடினாலும் மாற்றமா இருந்தாலும் வாழ்க்கையை தாங்கும் சக்தி தான் தண்ணீருங்க. நீங்கள் ஜல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.